பாறை நகர்ந்து போவது போல் தெரியும், ஆனால் அந்த பாறையில் நட்சத்திரங்கள் வரையப்பட்ட மேலோட்டோடு மிக மெதுவாக நகர்ந்து போகிற உயிர்தான் ஆமைகளுக்கு டைனோசர் தம்பிகள். அப்ப தம்பிகள் இந்த பூமியில் இல்லாமல் போன பிறகும் கள்ளிப்பால் என்றாலே விஷம் என்று நமக்கு சிறுகதைகளும் சினிமாக்களும் சொல்லிக் கொடுத்திருக்கிறதே. கள்ளிப்பாலை மருந்தாக்கிய நீங்கள் மூலிகையும் சேர்ந்து படிக்க வேண்டும். வனத்துக்குள் திருப்பூரின் பசுமை வணக்கம். நம்ம தேடி வந்தோமல்ல, ஒரு புதிய உயிரை உங்களுக்கு காட்டுகிறேன். ஒரு புதிய உயிரை நாம் இந்த காட்டிலே தெரிந்து கொள்ளலாம்னு உங்களை இவ்வளவு தூரம் கூட்டு வந்துட்டேன். நான் தேடி தேடி பார்த்தேன், இந்த வெயில் அதை காணோம். எங்காவது போயிருப்பாங்க, அல்லது இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சியான இடங்கள்ல இன்னும் ஒரு அடர்ந்த புதருக்குள்ளே போயிருப்பாங்க. நம்ம அப்படி போய் ஒரு உயிரை தேடி அவங்கள இடையூறு பண்ணிடக்கூடாது. அவங்க வருவாங்க. எப்பையா வருவாங்க? எப்போ வருவாங்கன்னா, இந்த அப்படியே மழை மேகமாக கொஞ்சம் மேகம் கூடணும். இந்த வானம் மப்பு மத்தாரமாக இருக்கும்போது வெயில் குறைஞ்சு கொஞ்சம் மழை மேகம் கூடுகிற மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்கிற போது, இந்த வெக்கை குறைஞ்சு பூமியில் கொஞ்சம் குளிர்ச்சி ஏற்படுகிற போது அடர்த்தியான புதருக்குள் இருந்து அவங்க வெளியே வருவாங்க. வெளியே வந்தபோது தான் இந்த ஒற்றையடி பாதையில் அவர்கள் ஒன்று சேருகிறார்கள். யாருங்க அவருன்னா, அவங்களுக்கு பேர் நட்சத்திர ஆமைகள். நீங்கள் முதல் முதலில் பார்க்கிற போது ஒரு பாறை நகர்ந்து போவது போல் தெரியும், ஆனால் அந்த பாறையில் அப்படி பொன்னிறத்தில் நட்சத்திரங்கள் வரையப்பட்ட மேலோட்டோடு மிக மெதுவாக நகர்ந்து போகிற உயிர்தான் நட்சத்திர ஆமைகள். என்னையா சொல்றீங்க? காட்டுக்குள்ள எங்காவது ஆமை இருக்குமா? அதுவும் இந்த வெயிலில் வறட்சியான ஒரு முல்லை நிலத்தில் எப்படி ஆமைகள் இருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்னு என்ன நீங்கள் கேட்கக்கூடும். உள்ளபடியே இங்கே இருக்கிற நட்சத்திர ஆமைகள் இந்த காடுகளில் வாழுகிற காட்டாமைகள். நம்மிடத்தில் நான்கு ஆமைகள் காடு சார்ந்திருக்கிறது. சோலைக்காடுகள் என சொல்லுகிற ஒரு காட்டில் ஒரு ஆமை இருக்கிறது. அதுக்கு பேர் திருவாங்குதூர் ஆமை. ரொம்ப அழகான ஒரு ஆமை சோலைக்காடுகளுக்குள் இருக்கிறது. கீழே முல்லை நிலத்திலே இருக்கிற ஆமை தான் நட்சத்திர ஆமை. நாம் இன்னும் கொஞ்சம் கீழே போக போகிறோம். அங்கே பார்க்கிற ஆமைகள் நன்னீர் ஆமைகள் அல்லது ஆற்று ஆமைகள். அதுக்கு கீழே போனால் கடல், அங்கே இருப்பது கடல் ஆமைகள். இப்படி ஆமைகள் நான்கு வகையாக நான் நிலத்திலும் வாழுகிற வகையில் ஆமைகள் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆமைகள் ஒரு தொன்மையான உயிர். தொன்மையான உயிர்னா அதுக்கு எவ்வளவு ஆயுசு இருக்கும்னு நீங்கள் கேட்பீங்க, எவ்வளவு நாள் இருக்கும், அதுக்கு என்ன வரலாறுன்னு கேட்பீங்க. அப்படி கேட்டால் நான் சொல்வேன், டைனோசர் என சொல்லுகிற ஒரு உயிரினம், பெரிய உயிரினம் டைனோசர். டைனோசருக்கு மூத்த அண்ணன் தான் ஆமைகள். ஆமைகளுக்கு டைனோசர் தம்பிகள். அப்ப தம்பிகள் இந்த பூமியில் இல்லாமல் போன பிறகும் அண்ணன்கள் இந்த பூமியில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அண்ணனை தேடித்தான் இவ்வளவு நேரமும் அலைந்து கொண்டிருக்கிறோம். அப்படியா, இந்த அண்ணன்கள் எத்தனை ஆயுளில் வாழ்வார்கள் என்று நீ கேட்கலாம். இந்த ஆமைகள் தான் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் தொடங்கி முன்னூறு ஆண்டுகள் வரையிலும் உயிர் வாழுகிற தகுதியை பெற்றிருக்கிற உயிரினம் ஆமைகள். அதான் ரொம்ப முக்கியம். மிகுந்த பாதுகாப்பு உணர்வோடு அது கள்ளி அடியில், கள்ளி புதரில் தான் நட்சத்திர ஆமைகள் வாழ்கிறது. நட்சத்திர ஆமைகளின் சாப்பாட்டில் கள்ளி முதலிடத்தில் இருக்கிறது. ஓ, கள்ளியை சாப்பிடுகிற ஒரு ஆமையா? அப்ப அதுக்கு முள்ளு குத்தாதாயா கேட்கலாம். அந்த முள்ளுக்கு படாமல் தன்னுடைய மென்மையான உதடுகள் முள்ளுக்கு படாமல் கொஞ்சம் கொஞ்சமாய் கொறித்து கொறித்து மிகுந்த நிதானமாக சாப்பிடுகிற உயிரினம் ஆமைகள். அப்போ இந்த நட்சத்திர ஆமைகள் கள்ளியை சாப்பிடுகுதே, அது பால் உள்ள போயிடாதா? ஏன்னா கள்ளிப்பால் விஷம் இல்லையா? கள்ளிப்பால் என்றாலே விஷம் என்று நமக்கு சிறுகதைகளும் சினிமாக்களும் சொல்லி கொடுத்திருக்கிறதே. கள்ளிப்பாலை ஊற்றி நாம் எத்தனை குழந்தைகளை வெளியே கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு தோணும். கள்ளிப்பாலை மருந்தாக்கிய நீங்கள் மூலிகையும் சேர்ந்து படிக்க வேண்டும். மிகப்பெரிய மூலிகையை கள்ளிப்பால் கொண்டு மரபு சார்ந்த மருத்துவர்கள் உருவாக்கி வருகிறார்கள். இன்னொன்று, கள்ளிப்பழம் சாதாரணமல்ல. கள்ளிப்பழம் இன்றைக்கு பல இடங்களில் விற்கப்படுகிறது. ஒரு காலத்தில் கள்ளிப்பழம் மிக சாதாரணமாக நமக்கு கிடைத்தது. இன்றைக்கெல்லாம் மால் பெரிய பெரிய மார்க்கெட்டில் வரும்போது இன்னைக்கு கள்ளிப்பழம் வந்துருச்சு. காரணம், கள்ளிப்பழத்தில் தேவையற்ற கொழுப்பை கரைப்பதற்கும் நம் உடம்பில் இருக்கிற இரத்தத்தை சுத்திகரிப்பதற்குமான சத்துக்களும் சாரமும் கள்ளிப்பழத்தில் இருப்பதாக அறிவியல் ஆதாரங்கள் சில சொல்லி இருக்கிறது. அதன் பொருட்டுத்தான் கள்ளிப்பழங்கள் இன்றைக்கு பேசப்படுகிறது, விற்கப்படும். நாம் எல்லாம் கள்ளிப்பழத்துக்கு ஆசைப்படுகிறோம், கள்ளிக்கு ஆசைப்படுவதில்லை. கள்ளிச்செடியை நாம் ஒருபோதும் பயிரிடவும் மாட்டோம். ஆனால் கள்ளிச்செடியை யார் பயிரிடுகிறார்கள்? கள்ளிச்செடிகளை யார் பாதுகாக்கிறார்கள்னா, கள்ளிச்செடிகளை ஆமைகள் பயிரிடுகிறது. பழங்களை சாப்பிட்டு ஆங்காங்கு புதர்களில் நடந்து நடந்து போகிற போதெல்லாம் அதன் எச்சத்தில் இந்த கள்ளி மரங்கள் வெளுத்து கொண்டே இருக்கிறது, கள்ளி புதர்கள். ஆக கள்ளிச்செடியை தனக்கு பாதுகாப்பாகவும் கள்ளிச்செடியை வளர்த்த இடத்துலையும் நட்சத்திர ஆமைகள் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த நட்சத்திர ஆமைகளுக்கு பற்றி கடைசியாக ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நட்சத்திர ஆமைகளை பார்க்காத நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள், நட்சத்திர ஆமைகளை பற்றி தெரியாத நிறைய பேர்கள் இனிமேல் நட்சத்திர ஆமைகளை பற்றி உள்ளபடியே தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை வனத்துக்குள் திருப்பூரின் காடறிதல் என்கிற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு இப்படி நமக்கு அருகாமையில் வாழ்கிற உயிரை அறியாமல் இருக்கிறோமே என்று அறியச் செய்கிற நிகழ்ச்சியாக இருக்கிறது. நாமெல்லாம் நினைக்கிறோம் இந்த காடுகளில் மிகுந்த பாதுகாப்போடு ஆமைகள் இருக்கிறது, நட்சத்திர ஆமைகளை பார்க்கிற வாய்ப்பு அரிய வாய்ப்பு, அப்படி எளிதாக யாரும் அந்த ஆமையை பார்த்து விட முடியாது என்றெல்லாம் நினைக்கிறோம். நாங்களும் இந்த காடறிதல் பயணத்தின் பலமுறை ஆமையை சந்திக்க விரும்பி சந்திக்காமல் திரும்பி இருக்கிறோம். ஆனாலும் எனக்கு என்ன கவலை என்றால், ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டு கூட வேண்டாம், பதினோரு மாதத்தில் முப்பதாயிரம் நட்சத்திர ஆமைகள் விமான நிலையங்களில் கடத்த வேறு நாட்டுக்கு கடத்தப்படும் போது பிடிபட்டிருக்கிறது. உங்களுக்கு வியப்பாக இல்லை? ஒரு பதினோரு மாதத்தில் முப்பதாயிரம் நட்சத்திர ஆமைகளை கடத்தி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு கடத்தப்படுகிற போது திருச்சி விமான நிலையத்தில், சென்னை விமான நிலையத்தில், மதுரை விமான நிலையத்தில் என்று பல இடங்களில் நட்சத்திர ஆமைகள் பிடிபட்டிருப்பது என்பது ஒரு அதிர்ச்சியான தகவல். யார் பிடிக்கிறார்கள், எப்படி பிடிக்கிறார்கள் என்று இன்று வரையிலும் தெரியவில்லை. நட்சத்திர ஆமைகளின் கடத்தல் என்பது இன்று வரை தொடர்கிற செய்தியாக இருக்கிறது. அப்படி நட்சத்திர ஆமைகள் கடத்தப்படுகிற போது பிடிபடுகிற ஆமைகளை கொண்டு வந்து அதற்கு மறுவாழ்வு அமைக்கிற விதமாகவும் புனர்வாழ்வு தருகிற அமைப்பாகவும் நான் நின்று கொண்டு இந்த இடத்திலும், நீங்கள் இந்த ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்திலையும் தான் ஐநூறுக்கும் மேற்பட்ட நட்சத்திர ஆமைகள் இங்கே புனர்வாழ்வுக்காக விடுபட்டிருக்கிறது. அது எங்கோ இருந்து பிடிபட்டு இது ஒரு புதிய வாழ்விடத்தை தேர்வு செய்திருக்கிறது. இங்கே யானும் அது பிடிபடாமல் நிம்மதியாய் வாழ வேண்டும் என்று நீங்களும் நானும் வேண்டிக் கொள்வோம். நம்மை ஆமை நம்மை பார்த்து கேட்கிறது, ஐம்பொறி ஆட்சி கொள் என்று. ஐம்பொறி ஆட்சி கொள்ளுகிற ஒரு உயிரினம் ஆமைகள். ஆமைகளுக்கு தீமை வருகிற போது, ஆமையா ஆமைகளுக்கு தீமை வருகிற போது முதலில் தன்னுடைய மெய், வாய், கண், காது, மூக்கு என்று ஐம்புலங்களையும் அடக்கி கொள்ளுகிற உயிரினம் ஆமைகளாக இருக்கிறது. மனிதர்களும் தீமையை கண்டு தீமை செய்யாமல் ஐம்பொறியும் ஆட்சி கொள்ள வேண்டும் என்கிறான் மகாகவி பாரதி. தன்னுடைய புதிய ஆத்திச்சூடியில் அவன் ஐம்பொறியும் ஆட்சி கொள் என்கிறான். ஆக ஆமையை பார்த்தாவது நாம் அடுத்தவருக்கு தீமை செய்ய நேர்கிற போதெல்லாம் ஐம்பொறி ஆட்சி கொள்ளுகிற விஷயத்தை செய்ய வேண்டும் என்று இந்த காடறிதல் பயணத்தில் நாம் ஆமைகளிடத்திலே உள்ளபடியே கற்றுக்கொண்டோம். இன்னும் கற்றுக்கொள்ள ஆயிரம் ஆயிரம் செய்திகள் இருக்கிறது. வாருங்கள், எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம். ஒரு பெண் வண்டை பார்த்ததும் இந்த வலிமையோடு உருண்டையை உருட்டி கொண்டு போகிற இந்த ஆண் ஆணுக்கு இன்னும் கூடுதல் பலம் வந்துவிடும். ஒரு பெண் வண்டு நம்மை பார்க்கிறது என்று தெரிந்ததும் ஒரு ஆண் வண்டுக்கு இந்த உருட்டி கொண்டு போகிற சுமையெல்லாம் தெரியாமல் அவை சுகமாக இந்த உருண்டை உருட்டி கொண்டு போகும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் சாணி உருட்டும் வண்டை கடவுளாக வழிபட்டிருக்கிறார். நண்பர்களே, அவர்கள் கடவுளாக ஒரு சாணி உருட்டும் வண்டை வழிபட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சூழலியல் சிந்தனையோடு வழிபட்டிருக்க மாட்டார்கள். இது வண்டுகளின் வாழ்க்கையாக இருந்தாலும் கூட இந்த பூமிக்கு அவை நன்மை செய்கிறது. யாரெல்லாம் இந்த பூமியில் உருட்டுகிறார்களோ, புரட்டுகிறார்களோ, புதைக்கிறார்களோ அவர்களால் எல்லாம் இந்த மீத்தேன், பூமியிலிருந்து கிளம்புகிற மீத்தேன் கட்டுப்படுத்தப்படுகிறது. கழிவு சீக்கிரமாய் கழிக்கப்படுகிறது.